இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, கேட்கப்படும் புதிர்களுக்கான பதிலை ஐந்து வினாடிகளுக்குள் சிந்தித்து கண்டுபிடிக்க வேண்டும். மூளைக்கு வேலை தர தயாரா? என்னுள் துளைகள் நிறைந்திருந்தாலும் நான் தண்ணீரை தக்க வைத்துக் கொள்வேன். நான் யார்?
சரியான பதில்
கடற்பாசி. நீங்கள் என்னை ஒருபோதும் எடுக்கவில்லை அல்லது தொடவில்லை என்றாலும் உங்களால் என்னை உடைக்க முடியும். நான் யார்?
சரியான பதில்
வாக்குறுதி. நான் எப்போதும் உங்கள் முன்னால் இருப்பேன், ஆனால் என்னை பார்க்க முடியாது. நான் யார்?
சரியான பதில்
எதிர்காலம். நான் எவ்வளவு அதிகமாக இருக்கின்றேனோ அவ்வளவு குறைவாக நீங்கள் பார்ப்பீர்கள். நான் யார்?
சரியான பதில்
இருள். உங்கள் இடது கையால் என்னை பிடிக்க முடியும், ஆனால் உங்கள் வலது கையால் அல்ல. நான் யார்?
சரியான பதில்
உங்கள் வலது முழங்கை. நான் ஒரு இறகு போல இலகுவானவன், ஆனால் வலிமையான நபரால் கூட என்னை ஐந்து நிமிடம் பிடித்து வைக்க முடியாது. நான் யார்?
சரியான பதில்
உங்கள் மூச்சு. நான் உங்களை உலர்த்தும் போது நனைந்து விடுவேன். நான் யார்?
சரியான பதில்
துண்டு. என்னை கண்டுபிடித்ததனால் உங்களை ஒரு சுவரின் வழியாக பார்க்க அனுமதிக்கிறேன். நான் யார்?
சரியான பதில்
சாளரம் எனப்படும் ஜன்னல். நீங்கள் என்னை பெற்றிருந்தால் என்னை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள். என்னை பகிர்ந்து கொண்டால் நீங்கள் என்னை வைத்திருக்கவில்லை. நான் யார்?
சரியான பதில்
ரகசியம். நான் உங்களுக்கு சொந்தமானவன், ஆனால் என்னை மற்றவர்கள் உங்களை விட அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். நான் யார்?
சரியான பதில்
உங்கள் பெயர். என்னிடம் பதிமூணு இதயங்கள் இருந்தாலும் வேறு உறுப்புகள் இல்லை. நான் யார்?
சரியான பதில்
சீட்டுக்கட்டு. என் பெயரை சொன்னால் உடைந்து போகும் அளவுக்கு உடையக்கூடியவன். நான் யார்?
சரியான பதில்
அமைதி. நான் உங்களை மேலேயும் கீழேயும் கொண்டு செல்வேன், ஆனால் நான் நகரமாட்டேன். நான் யார்?
சரியான பதில்
படிக்கட்டு. என்னிடம் தண்ணீர் இல்லாத ஏரிகள், கல்லில்லாத மலைகள் மற்றும் கட்டிடங்கள் இல்லாத நகரங்கள் உள்ளன. நான் யார்?
சரியான பதில்
நாட்டின் வரைபடம். நான் அதிக கதைகள் கொண்ட கட்டிடம். நான் யார்?
சரியான பதில்
நூலகம். நான் இளமையாக இருக்கும்போது உயரமாக இருப்பேன். நான் வயதான போது குட்டையாக இருப்பேன். நான் யார்?
சரியான பதில்
மெழுகுவர்த்தி. எனக்கு கிளைகள் உள்ளன, ஆனால் பழம் இல்லை, தண்டு அல்லது இலைகள் இல்லை. நான் யார்?
சரியான பதில்
வங்கி. நான் ஒரு அறையை நிரப்பக்கூடியவன், ஆனால் இடத்தை எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் யார்?
சரியான பதில்
ஒளி. நான் எப்போதும் மேலே சென்று கொண்டே இருப்பேன், ஆனால் ஒருபோதும் கீழே வரமாட்டேன். நான் யார்?
சரியான பதில்
வயது. நான் நகரங்கள் மற்றும் வயல்வெளிகள் வழியாக செல்வேன், ஆனால் ஒருபோதும் நகரமாட்டேன். நான் யார்?
சரியான பதில்
சாலை. நான் பெரும்பாலும் உங்களை பின்தொடர்ந்து உங்கள் ஒவ்வொரு அசைவையும் நகல் எடுக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை தொடவோ பிடிக்கவோ முடியாது. நான் யார்?
சரியான பதில்
நிழல். நீ என்னை கைவிட்டால் நான் நிச்சயமாக வெடிப்பேன், ஆனால் எனக்கு ஒரு புன்னகையை கொடு, நான் எப்பொழுதும் திரும்பி சிரிப்பேன். நான் யார்?
சரியான பதில்
கண்ணாடி. மக்கள் என்னை உருவாக்குகிறார்கள், என்னை காப்பாற்றுகிறார்கள், என்னை மாற்றுகிறார்கள், என்னை உயர்த்துகிறார்கள். நான் யார்?
சரியான பதில்
பணம். நான் எப்போதும் பசியுடன் இருப்பேன். உணவளிக்காவிட்டால் இறந்து விடுவேன். ஆனால் நான் எதை தொட்டாலும் விரைவில் சிவப்பு நிறமாக மாறும். நான் யார்?
சரியான பதில்.
நெருப்பு. எனக்கு கால்கள் உண்டு, ஆனால் என்னால் நடக்க முடியாது. நான் யார்?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.